ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் நான் வந்து கடைக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ மீன் 150 ரூபா. கொள்ளலாம், நல்ல விலை உண்டு. ஆனால் கொஞ்சம் பெருசு. வலை மீன் எல்லாமே வந்து விலை கூடுதல் தான். அது எனக்கு தெரியும். எல்லாம் பெரிய மீன் பாருங்க, ஃப்ரெஷ் மீன். அடுத்தது காய்கறி வாங்கினேன். இது வந்து 50 ரூபா. எல்லா பொருளுமே இருக்குது, எல்லா பொருளுமே இருக்குது.
என்னைக்கும் ஒரு செடியில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வந்து இருக்கும். அதை நான் என்னைக்கும் வந்து பிடிக்கணும் பிடிக்கணும்னு நினைப்பேன். கிட்ட போவும் பறக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கும் அப்படியே பறந்து போயிருச்சு. என்ன அது ஏமாற்றிட்டு போயிருச்சு. வாங்கிட்டு வந்த மீனை நல்லா கழுகி சுத்தப்படுத்தி மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி முருங்கைக்காய் எல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் ஆக்கி வச்சிருக்கு. இனி அதை மொத்தம் அடுப்பில் வச்சு அவிச்சு ரெடி பண்ணி சாப்பிடணும். இது வறுத்த. இன்னைக்கு வேலைக்கு போகல வந்து, அது எனக்கு பயங்கர உடம்பு வேதனையாக இருந்து, அதனால 2 நாள் ரெஸ்ட் எடுத்தால் கொள்ளலான்னு தோணுச்சு. பின்ன வந்து கையில் இருந்த பைசைக்கு உடனே போய் மீன் வாங்கினேன். மீன் வாங்கி வீட்டில் கொண்டாந்து அதை பின்ன கறி வச்சு சாப்பிட்டு பின்ன ரெஸ்ட் எடுத்ததும் பாச்சு. மீன் சாப்பிட்டு நிறைய நாளாச்சா, பின்ன மீனும் சாப்பிடலான்னு ஒரு ஆசை தோணுச்சு. இருந்து அப்படின்னு அந்த பொரிச்ச மீன் எல்லாம் வச்சு இந்த உச்ச நேரத்துக்கு வந்து சூடோட சாப்பிடறதுக்கு சூப்பராக இருந்து, இது நல்லா இருந்து. இப்படி இப்படி சாப்பிடியதும் எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. மீனும் அப்படி தான் நல்லா வெந்திருந்து, பொரிச்ச மீனும் அப்படி தான் நல்லா வெந்திருந்து, சூப்பராகிட்டு இருந்து.
செம டேஸ்ட்டாக இருக்குது. முருங்கைக்காய் போட்டிருக்காங்க. மீன் குழம்பு நல்லா இருக்கு. விள மீன் சூப்பர் மீன்.